தினங்களுக்கு முன்பு பிராட்வே பகுதியில், அதாவது உயர்நீதிமன்றத்துடைய பார் கவுன்சில் இருக்கக்கூடிய வழியாக தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய விஐபி எஸ்கார்ட் கார் அந்த வழியாகவும் அவருடைய காரும் அந்த வழி பரப்படுது. அந்த சமயத்தில் ஒரு டூ வீலரில் போகிற ஒரு அட்வொகேட்டு அவருடைய காரை இடித்ததாகவும் இல்லை கார் அவரை இடித்ததாகவும் தகவல்களை சொல்கிறாங்க. இந்த சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல் கடுமையான போக்குவரத்து நெரிசலாக இருக்குது. வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்துக்கு வரவங்க, பார் கவுன்சிலுக்கு வரவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய காரை வந்து பார்க்கிங் பண்ண வசதியே இல்லாமல் அந்த ரோட்லேயே விட்டுட்டு போயிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோவிலே நீங்கள் பார்க்கலாம். ரோட்டுக்கு பாதி தூரம் வாகனங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய பார்க்கிங் மாதிரி அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் நோட்ரி சர்வீஸ் அப்படின்னு சொல்லி அவங்களும் அங்கே காரை நிப்பாட்டி அந்த பணிகளை அங்கே மேற்கொள்கிறாங்க சாலையோரத்திலேயே. இதெல்லாம் ஒரு ஒழுங்குபடுத்தாமல் வரமுறைப்படுத்தாமல் நீதிமன்றம் வேடிக்கை பார்க்குறாங்க. ஏன்னா நீதிபதிகள் இந்த வழியாக வரதே கிடையாது, அவங்களுக்குன்னு தனி பாதை இருக்குது, அந்த வழியாக தான் நீதிபதிகள் போயிடுறாங்க. இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீதிபதிகளும் பார்க்குறாங்களா பார்க்கலையான்னு தெரியலை. தொல் திருமாவளவன் அவர்கள் கார் இடிச்சுதா இல்லை இவர் காரை இடித்தாரா, அவங்க இருசக்கர வாகனம் தான் இவங்க காரை இடிச்சிச்சா, இல்லை காரை இடிக்கவே இல்லை வம்பு பண்ணுறாங்க அவங்க சங்கி அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் அந்த விஷயத்துக்குள்ளே போக வரல. ஆனால் அவர் மேலே ஒரு வேளை அந்த டூ வீலரில் வந்தவர் மேலே தவறு இருந்ததுன்னா அவரை காவல்துறையிட்ட ஒப்படைச்சிருக்கணும். அதற்கு மாறாக குண்டர்களை வச்சு தாக்குற மாதிரி தனி ஒரு நபரை அத்தனை பேர் சேர்ந்து போய் தாக்குறாங்க. அவர் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட போய் சண்டை போடலை, அவங்க கூட்டத்தில் இருந்தவங்க கூட போய் அவர் வந்து கை கலப்பு செய்யலை, எதுவுமே பண்ணலை. அவர் வீடியோ பார்க்கும்போது தெரியுது, ஏன் இப்போ வேகமாக வரீங்க, இல்லை ஏன் கொஞ்சம் நிதானமாக வரலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு துணியில் தான் அவர் பேசுகிற மாதிரி தெரியுது. இவங்களை நோக்கி கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அத்தனை பேரும் ஒன்று கூடி அவரை அவருடைய வாகனத்தை கீழே தள்ளி, அவர் பார் கவுன்சில் அந்த அறைக்கு அவர் ஓடலைன்னா அவரை அங்கேயே அடித்து கொன்று இருப்பாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக ஓடுறாங்க. தொல் திருமாவளவன் அவருடைய இயக்கத்தை சேர்ந்தவங்க தோழர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க ஒரு வேளை வழக்கறிஞர்களா என்னன்னு தெரியல, அன்யூனிஃபார்மில் இருக்கிறாங்க அப்படின்னுலாம் அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய உறவினரே பேசுகிறாங்க. இவருடைய தரப்பு விளக்கத்தை திருமாவளவன் அவர்கள் கொடுத்துட்டாரு. கார் இடிக்கலை, நாங்கள் பொறுமையாக போக சொன்னோம், எங்கள் டிரைவரை தான் நாங்கள் வலது பக்கம் ஏறி போப்பா அப்படின்லாம் சொன்னேன், அவன் தான் என்னை வேகமாக கேள்வி கேட்க வந்தான் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் உண்மை என்னங்கிறது அந்த பாதிக்கப்பட்ட நபர் இதுக்கப்புறம் அவர் பேட்டி அளித்தா தான் தெரியும் யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி. என்ன தான் அந்த பாதிக்கப்பட்டவர் மேலே தவறு இருந்தாலும் கூட ஒரு கட்சி தலைவராக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த மாதிரி ஒரு அராஜக போக்கில் நடந்தது மாதிரி அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது பொதுமக்களாக இருக்க எங்களுக்கு ஒரு வருத்தம் தான்.
ஒரு மாண்புக்குரிய ஒரு பொறுப்பில் இருக்கவர், மரியாதைக்குரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் இப்படி போய் ரோட்டில் இறங்கி சத்தம் போடுற அளவுக்கு, வன்முறையை கையாளுற அளவுக்கு, எதுலேயுமே நிதானித்து செயல்படக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்களாக எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கழகத் தோழர்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. இதை வன்மையாக பொதுமக்களாக இருந்து நாங்கள் கண்டிக்கிறோம். இது போன்ற அராஜக போக்கை கைவிடணும் விசிகா உடைய தோழர்கள். இது அவர் தவறு செஞ்சுருந்தாங்கன்னா அவங்கள போலீஸில் ஒப்படைச்சிருக்கலாம். அதுக்கு மாறாக இப்படி சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஒருத்தரை அத்தனை பேர் சேர்ந்து அடிக்கிறது கோழைத்தனம். அந்த கோழைத்தனத்தை தான் அங்கே பிராட்வே பகுதியில் என்ன தான் தலைவரை நாங்கள் காப்பாற்றுறோம், தலைவரை எதிர்த்து அவங்க கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னுலாம் சொன்னாலும் கூட பொதுமக்களாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த காட்சிகள் நெஞ்சை பதற வைக்குது. பார் கவுன்சிலுக்கு அவர் ஓடுறாரு, அவங்கள போலீஸு பாதுகாப்பாக அழைச்சிட்டு போகிறாங்க, இவங்க பின்னாடியே விரட்டிக்கிட்டு குண்டர்கள் மாதிரி ஓடுறது, இதெல்லாம் நியாயமானதே இல்லை. அவருடைய இருசக்கர வாகனத்தை கீழே தள்ளிட்டு இதெல்லாம் ஒரு நல்ல அரசியல் கட்சி செய்யக்கூடிய வேலையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது இவங்களுடைய செயல்பாடுகள்.